அண்ணா இனிய காலை வணக்கம். வாங்க கண்ணன், என்ன பண்ணுறீங்க? எந்திரிச்சிட்டிங்களா? மாமா தங்கை வாங்க மச்சான், எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். மாமாவா தங்கையா? மாமாவா தங்கையான்னா நான் எங்கே பண்ணுறது? யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லையா? மாமா காலை வணக்கம். மாமா காலை வணக்கம். வாங்கே வாங்கே வாங்கே. மாமா தான். கண்ணன் டீ சாப்பிட்டாச்சா?
ரெண்டு போட்டா.
என்ன ஆத்தாடி எவ்வளவு எவ்வளவு அடசலாக இருக்குன்றீங்களா? அது அந்த பக்கம் போயிட்டு வந்தோம்ல, அதனால அப்படி இருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை மச்சான், பழக்கமாயிடுச்சு. ஜாதி என்ன கண்ணன் டீ சாப்பிட்டீங்களா இல்லையா கண்ணன்? எந்த நாட்டு குயிலின் லைக் போட்டாச்சு மச்சான், ஓகே thank you. ஆமாம் அண்ணா, நேற்று டைல்ஸு கடைக்கு சென்று விட்டேன், அதனால்தான் உங்கள் ஃபோன் எடுக்க முடியவில்லை, சாரி அண்ணா. பரவாயில்ல கண்ணன், சரி அப்படியாவது பிஸி ஆகிட்டீங்களே பரவாயில்லன்னு நினச்சேன் நான். சந்தோஷம் தானே. வண்டி தண்ணிக்குள் புகுந்து விட்டதா, கொஞ்சம் நேர் செய்து விடுவோம். ஆமே இல்லைன்னா விழுந்துட போகுது. பிஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் இல்லை அண்ணா, இனிமேல் தான். அப்படியா? எங்கள் வீட்டில் டீ வச்சு தர்றேன்னாங்க. சி ஃபோ ஃபோனு கொடுங்க லைவ் போடுறேன்னாங்க காலையிலேயே. ம் அப்புறம் பார்த்தா தூங்கிட்டாங்க போல இருக்குது. நான் தூக்கம் வருது தூங்க போகிறேன்னாங்க, தூங்குங்கன்ட்டேன். யார்ரா அது? இந்த லைவுக்கு ரெண்டு பேர் தானா? இதில் லைவ் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நிறைய பேர் வருவாங்க. அந்த பழக்கத்தை அப்படியே மாற்றினதுனால வரமாட்டேன்றாங்க.
எந்த நாட்டு குயிலின் கூட்டமோ என்னை வந்து சேரும். ஜாதி என்ன மண்ணில் மழை வருமா? கண்ணன் இப்ப எங்க இருக்கிறீங்க? வீட்லையா இல்லை எங்காவது வெளியிலையா? அண்ணா வருவாங்க, எங்கே போயிருவாங்க அண்ணா? வீட்டில் டீ வைத்து கொண்டு இருக்கிறேன். அப்படியா? எனக்கும் சேர்த்து வைங்க கண்ணன். இவங்க இன்னும் எந்திரிக்கிறது என்னைக்கு எந்திரிப்பாங்கன்னு தெரில. வைங்க வைங்க, I am waiting. ஆத்தாடி ஆத்தாடி நெஞ்சி காத்தாடி. இந்த வீடியோஸ் ஒரு பத்து நிமிஷம் இந்த லைவ் போயிடுச்சுன்னா அடுத்து நான் அதில் போட்டுருவேன். இதில் யாரும் வரமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். கண்டினியூவாக டெய்லியும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா வருவாங்க. வாங்க அண்ணா, உங்களுக்கு இல்லாமல் ஒரு டீயா? அது சரிதான். நானும் வரலான்னு தான் பார்க்குறேன் கண்ணன். இன்னும் சம்பளம் போட மாட்டேன்றாங்க. சம்பளம் போட்டாங்கன்னா வந்துடலான்னு பார்க்குறேன். இப்போதைக்கு சம்பளம் போடுற மாதிரி இல்லை. எப்போ சம்பளம் போடுவாங்கன்னு தெரியல. I am waiting.
இந்த நாட்டின் குயிலின் கூட்டமோ இன்னும் போடட்டும் போடட்டும், எப்பொழுது போடுவார்கள் என்று தெரியவில்லை, பார்ப்போம். போடட்டும் அண்ணா, வாங்க மெல்ல. அவங்க எப்போ சீக்கிரம் சம்பளம் போடுவாங்கன்னு இருக்கிறேன். அந்த வா அந்த நாலு நாளாக வர்ற ஆட்டம் காட்டுறானுங்க. இன்னைக்கு நாளைக்குன்னு ஓ ஓட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. இன்னைக்கு மட்டும் சம்பளம் போடாமல் இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்றேன் கண்ணன் அவங்கள. இந்த வாரத்துக்குள்ளேயாவது போட்டானுங்கன்னா பரவாயில்ல, அதுவும் போடுற மாதிரி ஒன்றும் தெரியல. இந்த வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளுக்குள்ளே போட்டானுங்கன்னா பரவாயில்லன்னு பார்க்குறேன். என்ன தான் நினைக்கிறானுங்கன்னு ஒன்றும் புரியல. கன்ஃபியூஷன். எந்த நாட்டு குயிலின் கூட்டமோ போட்டாலும் ஒரு போடு வீணநாதன். என் மச்சான் வந்தார், ஆளையே காணோம். எங்கே போனார்? மறுபடியும் டியூட்டியில் ஓடிட்டாரோ? இடையில கேப்பில் வந்துட்டார் என் மச்சான். மூணு பேர் பார்க்குறேங்க, மூணு பேர் காமிக்குது. ஆனால் உள்ள ஒருத்தர் தான் இருக்கிறாரு. இன்னும் ரெண்டு பேர் யார்? என்ட்ரி ஆக மாட்டேன்ட்டாங்க, பயந்துக்கிறாங்களோ?
ஜாதி என்ன காத்து விட்டு மண்ணில் மழை வருமா? ஆள் சேவ் பண்ணாம ஒரு மாதிரியா இருக்குன்னு. நான் நான் நீங்க நீங்களா? நீங்க நீங்கன்னா ரெண்டு தானே வந்திருக்கணும். இது மூணு ஐடியில் வருது. அப்போ இன்னொரு ஆள் யாரு? ரெண்டு செல்லில் எப்படி பார்ப்பீங்க? ரெண்டு ஐடி வச்சிருக்கீங்க, ஓகே. ரெண்டு செல்லில் எப்படி பார்ப்பீங்க கண்ணன்? எப்படி இது ரெண்டு செல்லு வச்சிருக்கீங்களோ? ஓகே கண்ணன், இதில் கட் பண்ணிவிட்டு நான் அதில் வர்றேன். இதில் அவ்வளோக்கு வரமாட்டாங்க. இது டெய்லி ஒரு காலையில் எட்டு மணிக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா வந்திருப்பாங்க. இதை ஸ்டாப் பண்ணிட்டோம் லைவு. நான் அதில் வரேன், போயிட்டு வெயிட் பண்ணுங்கள்.